Thiruvarur மாவட்டம் மன்னார்குடி வட்டத்திற்குட்பட்ட புழுதிக்குடி அருகே சோமாசி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற பழமையான ஸ்ரீ வீரமா காளியம்மன் ஆலயத்திற்கு 57 ஆண்டுகளுக்கு முன்பு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வீரமா காளியம்மன் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் செய்ய முடிவு செய்யப்பட்டு கடந்த சில மாதங்களாக ஆலய திருப்பணி நடைபெற்று முடிவற்ற நிலையில் கடந்த திங்கட்கிழமையன்று விநாயகர் வழிபாடு, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி ஹோமம் என முதல் கால யாக பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜை, மூன்றாம் கால யாக பூஜை என தொடர்ந்து காலை நான்காம் கால யாக பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் அம்மனுக்கு சீர்வரிசை எடுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் முடிவுற்று மகாபூர்ணாகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் யாக சாலையிலிருந்து வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியங்களுடன் புனித கடான்களை தலையில் சுமந்தவாறு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து விமான கோபுரத்தை வந்து அடைந்தனர். அதனைத் தொடர்ந்து புனித கடங்களில் இருந்த புனித நீர் கும்பத்தின் மீது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது.